ஐயா வாங்க ஐயா.
ஏய் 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 கணக்கு யாருக்கு? ஆ, சிம்மாசனம்
ஆ ஆ
ஏவாடா,
எங்கே மனைவி?
அத வந்து கொண்டே இருக்கிறாங்க.
அது
வாயா வாயா தேவை உண்டா?
ஐயோ என்னங்க, ஐயோ என்னங்க,
யார் சொல்ல முட்டா? யார் சொல் யார் சொல்ல முட்டா? யார் சொல்ல முட்டா?
தேவரடியார் தேவரடியார்.
ஆ, அது
ஐயோ ஐயோ ஐயோ, அவர் வந்து உட்காந்துக்கிறார்ல, அங்க எவனாங்க
ஐயோ
அங்க எவனாங்க பேசுகிறாங்க?
என்னதாண்டா ஆச்சு உனக்கு?
ஏய் ஏய்,
என்ன பார்த்தா உனக்கு எப்படிதான் தெரியுது?
ஆ பீ நேரமா தெரியுது.
யாருக்கு விசிறுற? ஐரா ஐரா,
ஆமா தெரியும் தெரியும்.
என்ன
யாருக்கு விசிறுற?
மன்னர் மண்டைக்கு வச்சிடுறான்.
ஆ,
ஏய் ஏன் எருமடி தலையா உன் மண்டியில விசிறாங்க.
ஏய் சுவாமி வந்துட்டாரா?
என்ன சுகமா தலையை காட்டுறான் தெரியுமா?
ஏய், கொடை யாருக்கு?
வா ஐயா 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 கணக்கு போலாம்டா.
ஆ
டேய், ஐயோ இல்ல
கணக்கு பிள்ளை.
ஐயா கணக்கு பிள்ளை ஐயா வந்துக்கிறாரு.
ஆ ஆமா
ஒரு வழுக்கையா ஒரு இளநீ ஒன்று சீவி போட்டு அவர் குளிர்ச்சியா இருக்கும். தேங்காய் பூரா அரிசி பாங்க போட்டுல.
சரி. என்ன ரசியத்துல என்ன சைடு பூரா இந்த பக்கம் மயிர் தோணுது.
ஏண்டா சாமி வந்துட்டாரா?
ஓ ஆ ஆ
சாமி நான் பார்க்க போறேன். அப்படி வரமா நில்லு. என்னங்க என்னங்க என்னங்க, என்னங்க,
நான் வந்தா ஏறாங்க, நீ வர காட்சி அர்த்தம்.
நான் வந்து என்ன என்னங்க, ஐயோ ஐயோ வேணாம், ஐயோ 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 ஐயோ.
வந்தது வராதவும் மொத மொதல் இது மாதிரி அடிச்சு அப்புறம் எங்கேருந்து
ஏண்டா இந்த மாதிரி அடிச்சா எப்படிதான் ஆசை வர சொல்லு?
அப்புறம் எப்படி தான் அப்புறம் பொண்ணு ஆசை வரும்? ஆரம்பத்திலே அடிச்சாங்க என்ன பண்றது?
ஏய், ஆயிரக்கணக்கான வேலைக்கு சொந்தக்காரன்.
என்னது ஆரம்பத்தில் அடிக்கிறது?
என் மனை மரியாதை எப்படி இருக்கணும்?
ம் ம்
என் நாட்டுக்கு எஜமானி.
அடக்க உடக்கமா இருக்கணும். ஏய் ஏய்
அங்க என்ன? ஏய்,
அம்மா
ஏய் இங்க வாய, இங்க
ஏன் வரணும் நீ?
அம்மாவுக்கு ஆடுறியா?
ஆ,
வா.
அம்மாவுக்கு அம்மாவுக்கு ஆடுறியா?
எனக்கு அப்புறம் தான் நீ யாரு?
கணக்குள்ள
எனக்கு தான் கணக்கு பிள்ளை. நான் சொல்றத செய்யணும்.
அம்மா சொன்னாங்க சரி.
என்ன செய்யணும்?
ஏய்
என்ன செய்யணும்?
வேலை
ஓரமா. ஆ,
அத்தா, நான் உனக்காக ஓடோடி வந்தேன் அத்தா, உன் பாதத்தை தினந்தோறும் பணிந்தேன் அத்தா.
நான் உனக்காக ஓடோடி வந்தேன் ஐயா,
நான் உனக்காக ஓடோடி வந்தேன் அத்தா, உன் பாதத்தை தினந்தோறும் பணிந்திடத்தான் கொடியோடு மலராக பணிந்திடத்தான் கொடியோடு மலராக பணிந்தேனையா, கொடியோடு மலராக பணிந்தேனையா, நான் கண்ணோடு கண்ணாக தோன்றினாய். என்னை யார் என்று என்னை எண்ணி பாடினாய், நான் பாடும் பாடலுக்கு துணையாகினாய். நீ எனக்காக பிறந்திட்ட மலரல்லவா, நான் காணும் காணலும் தன் முகமல்லவா.
என்னை யார் என்று என்னை எண்ணி பார்க்கின்றார்.
பாதத்தை தினந்தோறும் பணிந்திடத்தான் பரிதான மலரெடுத்து புகழ்ந்திடத்தான். என்னங்க
யார் என்னங்க?
நீங்க
நான் எங்க உட்காந்து கணக்கு பண்ணிக்கிறீங்க?
அவன் என்ன செஞ்சா தெரியுமா?
என்ன செஞ்சா?
அவன் என்ன அவனுக்கு
என்ன செஞ்சா?
நான் ஒன்றும் செய்யலைங்க.
ஏய் போய்
அம்மாவுக்கு வழி விட்டுங்க ஐயா. அண்ட நான் எதனா தப்பா செஞ்சிருப்பேன்.
இங்க வாயா.
என்ன?
அண்ட நான் எதனா செஞ்சிருப்பேன்.
ஆ, அதான்டா நீ என் கணக்கு பிள்ளை.
காலகாலமாக உங்ககிட்ட தொண்டு வேலை செய்யறேன்.
அது
உங்களை பற்றி எனக்கு தெரியாதா ஆண்ட?
காலகாலமா துண்டு வேலை செய்யும்.
என்ன
அவன் என்ன வார்த்தை சொன்னா தெரியுமா?
சொன்னா?
அந்த வார்த்தை என்ன மட்டும் சொல்லியிருந்தேன் நான் என்ன செஞ்சிருப்பேன் தெரியும்.
என்ன சொன்ன?
இவரை வச்சுக்கிட்டு நீ என்ன சுகத்தை தான் அனுபவிச்சுன்னு சொல்ற.
யார் சொன்னது?
ஆண்ட உங்க பக்கத்தில் தானே நான் நிற்கிறேன். நான் அந்த பக்கம் திரும்பி இருப்பேன் ஆண்ட. சொல்லு ஆண்ட.
நான் சொல்ல தெரியுமா?
யாரு? அப்ப நான் ஏங்க நான் பொண்டாட்டியா அவன் பொண்டாட்டியா?
நீதான் நீதான்
நான் பொண்டாட்டியா அவன் பொண்டாட்டியா? அப்ப நான் சொல்றதா நீங்க கேட்கணும்.
ஆ ஆகட்டும்.
உன் பாதத்தை என்னடா
நான் பொண்டாட்டியா கூட இருக்கட்டும், என்கிட்ட அது இருக்குதா?
என்ன இருக்குதா?
நீ பொண்டாட்டி, உன்கிட்ட அது இருக்குது.
ஓரமா நிக்கணும், நான் சொல்றதா கேட்கணும், தேவையில்லாம என்கிட்ட பேசக்கூடாது.
ஏய்
பாராண்ட
உன் பாதத்தை தினந்தோறும் பணிந்திடத்தான் பாதத்தின் மலரெடுத்து பணிந்திடத்தான். உன் பாதத்தை தினந்தோறும் பணிந்திடத்தான் பாதத்தின் மலரெடுத்து கொடியோடு மலராக பணிந்தேனையா, கொடியோடு மலராக பணிந்தேனையா, நான் கண்ணோடு கண்ணாக
வாழும் ஐயா, என்னை யார் என்று என்னை என்று பாடினார்.
அத்தா, உங்கள் ஆசை மனைவி அன்பு மனைவி மருதேவியை வாழ்த்துங்கள் அத்தான்.
மருதேவி, உன்னை வாழ்க வளமாக வத்துக்கிட்டேன்.
அப்படியே ஆகட்டும்.
எனக்கு
ஆண்டா.
உள்ள வேலைக்குது, உன்னை கொண்டு போய் என்னென்ன வேலை செய்யணுமோ குடும்பம்.
ஆமா ஆண்டா. ஆ ஆ
ஏய் இங்க வா, இங்க வாயா, இங்க வான்னு சொன்னேன்.
ஆண்டா, அம்மா கூப்பிட்றாங்க, அம்மா கூப்பிட்றாங்க, போலாமா?
எட்ட நின்னு பேசணும். எப்ப பேசினாலும் என்கிட்ட அவர்கிட்ட பேசுற மாதிரி என்கிட்ட வச்சுக்கிட்டு வச்சுக்க, சும்மா விட மாட்டேன் உன்னை. இன்னும் அரண்மனையில் போட்ட வேலை போட்டபடி கிடக்குது. வேலை யாருக்கு யாரும் வரலையா? போய் அது என்னன்னு போய் பாரு. போ போ.
வா. அந்த தேங்காய்
ஏய் இங்க வாயே, ஏய் காலால் இங்க வா.
அது தேங்காய்க்கு மயிர் போடுமா?
நூறு தேங்காய் இருக்குது, அதை மட்டையை தனியாக எடுக்கணும், தேங்காய் தனியாக வைக்கணும்.
ஓ, நூறு தேங்காய் மட்டும் தனியாக எடுக்கணும், கொட்டி தனியாக எடுக்கணும்.
அதான் உனக்கு வேலை. ஆமாம், எத்தனை தேங்காய்னு எனக்கு எனக்கு தனி
எந்த கொட்டையா? எந்த கொட்டையா?
தேங்காய் தேங்காய் தேங்காய்.
ஆ
ஏய்
தேங்காய் மட்டையை
அப்புறம் பேசுற, இருக்கிற வேலையெல்லாம் போய் பாரு. போ உள்ள போ.
இல்லை இல்லை இல்லை, இல்லை, பேசு பேசு.
இப்பவே பேசணுமா? இங்க பாருடா, அம்மா நான் சாமி கும்பிட போறேன்.
எல்லாம் நீங்க கும்பிடுங்க, நீங்க கும்பிடுங்க. அப்புறம் நாங்க என்ன சொல்லுவோம், ஐயா அடிக்கு வர யார் அங்க தேவை தேவை
ஏன் நீ உள்ள போ.
வா, நம்ம கும்பிடுவோம்.
ஏய்
அந்த தேங்காயை கும்பிடுவோம். வா.
டேய்,
மன்னிச்சிடுங்க ஆண்டா.
உன் துண்டு எடுத்துக்கோ.
இருக்கட்டும், அது அப்புறம்
அவ்வளோதான், அவ்வளோதான். ஐயா
பரவாயில்ல.
அங்கே
இன்னைக்கு தப்பிச்சிட்ட.
இன்னைக்கு தான் பிடிச்சிட்டா என்னடா?
அவசரப்படாத, அவசரப்படாத.
ஏன் அவசரப்படாத?
ஆடி பத்த கல்யாணம் இன்னும் கொஞ்ச நேரம் தங்கி பாரு, அப்புறம் தெரிஞ்சு கூட உனக்கு.
போய் பார்த்தா தெரியும். ஏன் ஏன் என்ன பண்ணுவ நீ? நீ என்ன பண்ணுவ?
நான் எங்க நின்று தான் பேசுறேன், நீ பேசு.
என்ன பண்ணுவ?
ஆ ஐயா, ஏன் ஆண்டா நான் எங்க தள்ளி நின்று பேசுறேன்.
என்கிட்ட இந்த மாதிரி எதுக்காக பேசக்கூடாது. அவர் உன்னை நிப்பாட்டுவாரு.
இனிமே கிட்ட கிட்ட நீ வரலாம். அப்புறம் இவரு.
ஏய் என்னது போட உள்ள. அத்தா உங்களை பார்க்கிற பொழுது எனக்கு எப்படி இருக்கிறது தெரியுமா?
என்ன எப்படி?
அத்தா.